ஒரு பாட்டு தான் இப்ப ஞாபகத்துக்கு வருது. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவ மனிதா, அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறார், ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையே பூட்டி வைக்கிறான். இந்த பாட்டு யாருமே இல்லை. இப்ப இருக்காங்கல்ல திமுக எம்எல்ஏ எம்பி, அவங்களுக்கு தான் இந்த பாட்டு. உங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதி கொடுக்குறாங்க, ஓட்டுன்ற சாதியை கொடுத்து உங்களை வந்து நாட்டுக்கு போய் பேச சொன்னா நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல எம்பியா இருக்கிறவங்க ஒரு துணை ஜனாதிபதியை வந்து கேலி கிண்டல் பண்ற வேலையை செய்றீங்க. மக்களோட பிரச்சனை எதுவுமே பேசுறது இல்ல. அதனால என்ன உங்களுக்கு பலன் இருக்கு? இங்க கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கிட்டு போயிட்டு அங்க வந்து மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால என்ன பலன்? இந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. ஐயா பொன்முடியை வந்து பாத்தீங்கன்னா அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் கொள்ளை அடிச்சு என்னதான் சேர்த்து வச்சாலும் நீதி நியாயம் என்றது எப்பொழுதும் வெல்லும். அதனாலதான் வந்து ஒரு வழக்கு பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இருக்கிற ஒரு வழக்கை வேலூருக்கு மாத்தி கிட்டத்தட்ட முன்னூறு பக்கத்துக்கு மேல இருக்க ஒரு குற்றப்பத்திரிகையில கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல சாட்சி சொல்லிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மூணே நாட்கள்ல பாத்தீங்கன்னா மூணே நாட்கள்ல பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து தீர்ப்பு சொல்றீங்க. அது யாரு தீர்ப்பு சொல்றது? ரெண்டு நாள்ல ஓய்வு பெற நீதிபதி வரைக்கும் ஒரு தீர்ப்பு சொல்லி என்ன அவசரம் உங்களுக்கு? அந்த வழக்கு சாதாரணமா நடந்திருந்தாலும் இன்னும் வருஷம் ஓடிடும், நீங்க இன்னும் ஒரு வருஷம் ஜெயில போயிடலாம். ஆனா உங்களுடைய இந்த ஆட்சி இருக்கிறப்ப கொள்ளை அடிக்கணும், இந்த ஆட்சி இருக்கிறப்ப தன் மேல உள்ள வழக்கெல்லாம் தீர்த்துக்கணும். எவ்வளவு ஒரு கேவலமான செயல். ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்குன்றதுக்காக எவ்வளவு வேணாலும் செய்யறதுக்கு நீங்க வந்து செஞ்சுட்டீங்க. அதனாலதான் இந்த பாட்டை பாடின உங்க ஆட்சி அதிகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்திருக்காங்க. உங்களை ஒவ்வொருவரா அடுத்தடுத்த லிஸ்ட் தலைவர் சொல்லிருக்காரு. அடுத்தடுத்து எல்லாமே உள்ள போவீங்க. தலைவரோட நடைமானத்துல வர்றப்பெல்லாம் அங்க இருக்கிற அமைச்சர்கள் என்ன தெரியுமா பயம், எங்கடா நம்மளை பத்தி பேசுவாருன்ற பயம் அதிகமா இருக்கு. இங்கேயும் வர போறாரு. காட்டுமன்னார் தொகுதி வந்து அங்க உள்ள எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பத்தி பேச போறாரு. இங்கேயும் வந்து இங்க உள்ள அமைச்சரை பத்தியும் பேச போறாரு. திட்டக்குடிக்கும் போயிட்டு அமைச்சர் கணேசனை பத்தியும் பேச போறாரு. சிதம்பரத்துக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் பத்தி பேச போறாங்க. ஆக மொத்தம் எங்க தலைவர் யாரையும் விட்டு வைக்க மாட்டாரு, எல்லாருக்கும் பதிலடி கொடுப்பாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் எங்களுடைய கூட்டணியின் தலைமையில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவார் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
BJP பத்தி நீங்க பேசுறதே கிடையாது. BJP பத்தி பேசுறதே கிடையாது. ரவுடியா நீங்களா? ரவுடியா? எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. நாங்களும் எலெக்ஷன் வரும், அதோட வேலை முடிஞ்சிடும். மூடிட்டு போக சொல்லலாம், மூடிட்டு போக சொல்லலாம் இல்லையா? நல்லா இருக்காது. எல்லாம் ஜெயிலுக்கு போடுவோம், எல்லாமே எல்லாம் ஜெயிலுக்கு போடுவோம். சொல்லிட்டா உங்களுக்கு என்ன வேலை இருக்குங்க? கைது பண்ணணும், கைது பண்ணணும். நாங்க பாட்டு மேடம் போட்டு பேசிட்டா இவங்க என்ன என்ன
எந்த எந்த கூட்டத்திலையும் நீங்க பேசுனதே கிடையாது. எந்த கூட்டத்திலையும் நீங்க பேசுனதே கிடையாது.
ஏன் நீங்க BJP பத்தி பேசுறீங்க? BJP பத்தி ஏன் பேசுறீங்க?
புவனகிரியில் பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனை விளக்க கூட்டத்தில் நாங்கள் கட்சியின் சாதனை பாரத பிரதமர் நரேந்திர மோடி சாதனை விளக்க கூட்டத்தில் பேசும்போது புவனகிரியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கட்சியினரை எங்கள் மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளரை மிகவும் அவமதிப்பாக பேசியிருக்கிறார். உடனடியாக அரசு நடவடிக்கை வேண்டும் என்று
கைது பண்ணலன்னா நான் ஓய மாட்டோம். கைது பண்ண ஓய மாட்டோம்.
நம்ம வந்து பேசணும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் நரேந்திர மோடி ஜி.
கைது செய், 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 கைது செய். விசிக ரவுடிகளை கைது செய், தொகுதிக்கு வராத திருவாரூரை கைது செய்.
கைது செய், கைது செய், கைது செய். கைது செய்.